வணக்கம். நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக விஜயம் செய்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை அவசரமாக கூட்டியிருந்தார். அந்த வகையிலே வடக்கு மாகாணத்திலே மன்னார் மாவட்டம் மிகவும் மோசமான நிலையிலே கடந்த வெள்ளை அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே பல்வேறுபட்ட தீர்மானங்கள் மாவட்ட ரீதியாக எடுக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்மானங்களின்படி நீண்ட காலமாக, அதாவது இடர் ஏற்பட்ட காலத்திலிருந்து மீனவர்களின் பிரதான கோரிக்கையாக இருந்தது. மீனவர் சமூகம் தங்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படவில்லை. இருந்தாலும் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதோடு மிகவும் துன்பியலுக்கு உட்பட்டதாக அவர்களுடைய முறைப்பாடு இருந்தது. இந்த கோரிக்கைக்காக நான் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருந்தேன். கடந்த 10 நாட்களுக்கு மேலாக மீனவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலே வாழ்வாதாரத்தை இழந்த நிலையிலே அவர்களுக்கு உணவுக்கு தட்டுப்பாடு கூட நிலவுவதாக கூறியிருந்தேன். அதே போல ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதை வலியுறுத்தி இருந்தார்கள். எனவே அதற்கு உடனடி தீர்மானமாக ஜனாதிபதி அவர்கள் மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு 2 வாரங்களுக்குரிய நிவாரணங்களை உலருணவுகளை வழங்குவதாகவும், அதே போல வடக்கு மாகாணத்துக்கான கோரிக்கையும் விடப்பட்டிருந்தது. எனவே வடக்கு மாகாண மீனவர்கள் அனைவருக்கும் இந்த நிவாரணம் வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சேதமடைந்த படகுகளை திருத்துவதற்கும் ஏனைய மீன்பிடி உபகரணங்களை திருத்துவதற்குரிய நிதியினை விடுவிப்பதாக கூறப்பட்டது. அது மட்டுமில்லாமல் சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 1900 மீன்பிடி வலைகளை மன்னார் மாவட்டத்தில் பகிர்ந்தளிப்பதற்கு சீன அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. இதுக்கும் மேலாக பாடசாலை மாணவர்களுடைய தரவுகள் சேகரிப்பதில் சில மந்தகதி காணப்படுது. அது தொடர்பாக ஜனாதிபதி அவர்கள் கடுமையான உத்தரவை அதிகாரிகளுக்கு வழங்குகின்றார். வருகின்ற 31ஆம் தேதிக்குள் பாதிக்கப்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் தலா 15,000 ரூபாய் ஆரம்ப கொடுப்பனவாக கொடுத்து அவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்கள், பாடசாலை பைகள், சப்பாத்துக்கள், அதே போல் சீருடை போன்றவற்றை உடனடியாக கொள்வனவு செய்வதற்கு அதற்கு வழங்குமாறு கூறியிருக்கின்றார். இது மட்டுமில்லாமல் விசேடமாக பாதைகள் முழுமையாக மோசமான நிலையை அடைந்திருக்கின்றது. வவுனியா, மன்னார் மாவட்டங்களில், குறிப்பாக செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களிலே கூடுதலாக பாதைகள் புனரமைக்க வேண்டியிருக்கின்றது. அது தொடர்பாக வினவியிருந்தார். அந்த அப்போது உள்ளூராட்சி ஆணையாளர்கள் மற்றும் RDA, RDD போன்றவர்களால் கோரிக்கைகள் விடப்பட்டன. உடனடியாக தற்காலிகமாக பாதைகளை 2 வாரங்களுக்குள் புனரமைத்து கொடுக்குமாறு போக்குவரத்துக்கு, அதே போல நிரந்தர தீர்வாக அவர்களால் கோரிக்கை விடப்பட்ட நிதியினை விடுவிப்பதற்கும் சம்மதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைவிட மிகவும் பிரதான பிரச்சனையாக காணப்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் கிட்டத்தட்ட மன்னார் மாவட்டத்திலே ஒட்டுமொத்த கால்நடை 31,000க்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதிலே மிகவும் பிரதானமாக மாடுகள், அதேபோல் ஆடுகள் இவை ஆயிரக்கணக்கில் இல்லாமல் போயிருக்கின்றன. அந்த அவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அந்த வகையிலே இழப்பீடுகள் வெவ்வேறு வகையாக பிரித்து ஒவ்வொரு வகையான வகையிலே அந்த அனைவரையும் உள்வாங்கக்கூடிய வகையிலே தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது அவர்களுக்குரிய இழப்பீடு வழங்குவதற்கு. இதைவிட இன்னொரு விசேடமான அம்சம் என்னவென்று சொன்னால், மன்னார் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 70 குடும்பங்கள் முழுமையாக வீடு அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 70 குடும்பங்களுக்கும் உடனடியாக அரச காணி இனங்காணுமாறு கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு வாரத்துக்குள்ளே அந்த அரச காணிகள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கு அந்த அரச காணிகளில் குடியேறுவதற்காக தலா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 50 லட்சம் ரூபாய் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகளை பணித்திருக்கின்றார். அவ்வாறு அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட சில கிராமங்கள், உதாரணமாக செட்டிக்குளம் பிரதேசத்தினுடைய கந்தசாமி நகர், அதே போல மன்னார் மாவட்டத்தில் உள்ள நானாட்டான் பிரதேச சபை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட மடுக்கரை, அருகமூன்று போன்ற இடங்களில் மீள மக்கள் குடியேற முடியாத நிலை காணப்படுகின்றது. என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியான இந்த மழைக்கால பகுதிகளில் குறிப்பாக கூராய் சீரி விநாயகபுரம் இவ்வகையான கிராமங்களில் மழைக்காலங்களில் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதால் இவர்களை மீளவும் வேறு இடங்களில் காணிகளை இனங்கண்டு உடனடியாக குடியமர்த்துவதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு பணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வன இலாகா திணைக்களத்தினரும் அதே போல அரசாங்க அதிபர் உட்பட சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் ஒன்றிணைந்து விரைவாக அந்த காணிகளை இனங்கண்டு அந்த மக்களை மீளக்கூடிய வேறு இடங்களில் குடியமர்த்துவதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட மக்களினுடைய கோரிக்கையை ஜனாதிபதி ஏற்று எந்தவித கோரிக்கைக்கும் மறுப்பு தெரிவிக்காமல் முழுமையான ஒரு காத்திரமான ஒரு கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்திலே மேலும் வீதிகளுக்கு வருகின்ற வருடம் விசேடமாக வடக்கு மாகாண ஆளுநராலும் கோரப்பட்டது. வீதிகளுக்கான நிதிகள் மாகாண ஆர்டிடி கூடுதலான நிதிகள் தேவைப்படுவதாக அவை அனைத்தும் விடுவிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. விசேடமாக இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீதிகளுக்கு இவ்வருட நிதிக்குள்ளே மேலதிக நிதி வழங்குவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதற்காக வருகின்ற 18, 19ஆம் தேதிகளிலே விசேட பாராளுமன்ற அமர்வு இடம்பெற இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே மக்களுடைய அரசாங்கம் என்ற வகையிலே இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை காலம் எந்த அரசாங்கமும் செய்யாத அளவுக்கான நிவாரணப் பணிகளை அள்ளி நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக அந்த மக்களுக்கு அது ஒரு காத்திரமான விடயமாக இருக்கும். எதிர்வரும் காலங்களில் தொடர்ச்சியாக இத்தோடு கைவிடாமல் அவர்களை தொடர்ச்சியாக கண்காணித்து அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இயந்திர உபகரணங்கள் பற்றாக்குறை பிரதேச சபைகளுக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் காணப்படுகின்றன. அந்த இயந்திரங்கள் ஏற்கனவே கொள்வனவு செய்யப்படுவதற்குரிய நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த இயந்திரங்களை குறிப்பாக உள்ளூராட்சி சபைகளுக்கு உட்பட்ட பிரதேச சபைகளுக்கு, குறிப்பாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் உள்ள பிரதேச சபைகளுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு முன்னுரிமை வழங்குவதாக ஜனாதிபதி வாக்குறுதி அளித்திருக்கின்றார். இதன் மூலமாக இந்த கிராமிய வீதிகளை விரைவுபடுத்தி புனரமைப்பதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும்.